நான் அதிகமா சொல்லக்கூடிய ஒரு சம்பவம் தான் ஹாலித் பின் வலீதுடைய சம்பவம். நான் நினைக்கிறேன் தலாயிலுன் நுபுவா இல்லாட்டி ஹசைசு குப்ரால பார்த்த ஞாபகம். ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு தஆலா ஒரு யுத்தத்தில் ஈடுபட்டு இருக்கிறாங்க. ரசூலுல்லாஹ் மேல முஹப்பத்தை பாருங்க, யுத்தத்துல ஈடுபட்டு இருக்கிறாங்க. எங்களுக்கு தெரியும், ஒரு யுத்தத்துக்கு போனாவே ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு தலைக்கு தான் ஆஃபர் பண்ணுவாங்க. என்ன அவர் இருந்தா யுத்தம் அப்படி இருக்கும்னு தெரியும். இந்த கட்டத்துல முழு யுத்தத்துல உள்ளவங்களுடைய டார்கெட் ஹாலித் பின் வலீதை எந்த கையால கொல்லணும். இந்த கட்டத்துல ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு தஆலா தன்னுடைய குதிரையில யுத்தம் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அவங்களோட ஒருத்தர் அடிச்ச அடியில தொப்பி கலந்து விழுந்துட்டு, கேடையா அவன் இரும்பு கவசம் இங்க தலையில போட்டது கலந்து விழுந்துட்டு, அந்த தொப்பி விழுறத்தோட ஹாலித் பின் வலீத் ஓடுற குதிரையில இருந்து கீழே பாய்ச்சாங்க. பாஞ்சி அந்த தொப்பிய பொறக்கிற நேரம் பின்னால வந்த ஒரு காபிர் ஒரே வெட்டு காலித் பின் வலீத். வெற்றத்தை கண்ட நேரம் பக்கத்தில் இருந்த ஒரு சாபி ஒரே வெட்டு அவன காபிர. காலித் பின் வலீத் நூல்ல மயிரிழையில் உயிர் தப்புகிறார். உடனே அந்த சாபி காலித் பின் வலீத் கையை கொடுத்து தூக்கி எடுத்தார் குதிரை. காலித் மேல மூளை இருக்கிறார், அறிவு இருக்கிறார். இந்த யுத்த மைதானத்துல எல்லாத்துக்கும் பார்வையினோட தலைக்கு ஒரு தொப்பிக்காக இந்த கீழே இறங்குறியன்னு கேட்டார். இப்ப ஹாலித் பின் வலீத் எல்லாம் சொன்னாங்க, நான் தொப்பிக்காக இறங்கல்ல, அந்த தொப்பில ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு தலைமுடியை வச்சு தப்பிச்சிருக்கிறேன். ரசூலுல்லாஹ்வோட தலைமுடி கீழே இருக்கிற நேரம் நான் மேலே இருக்கிறதுக்கு எனக்கு மனசில்ல, என் தலையே போனாலும் சரி அந்த தொப்பி எனக்கு முக்கியம் என்றாங்க. இதுதான் அந்த ஹாலித் பின் வலீத் அவ்வளவு மேல தூக்கிட்டு போச்சு. கண்ணியத்துக்குரிய கணவான்களே, நானும் நீங்களும் அந்த ரசூலுல்லாஹ்வுடைய பற்றிய முஹப்பத் எங்களோட உள்ளத்துல எவ்வளவு இருக்குது? எங்களோட வாழ்க்கையில என்ன சுன்னத்தை நாங்க செஞ்சு வாரோம்? அடிச்சு சொல்லலுமா, நான் இந்த சுன்னத்தை கடைசி வரைக்கும் செஞ்சு வாரேன்? இல்ல, ஒன்றும் இல்ல பாய், கோச்சு கொள்வானம் 25 ரூபாய் மிஸ்வா குச்சி ஒன்றே எங்கள்கிட்ட இல்லை பாய். மறுவ என்னத்தை ரசூலுல்லாஹ்வோட சுன்னத்தை நாங்க பேசுறோம். 3 நாள் முடிச்சவங்க, 10 நாள் முடிச்சவங்க, 4 மாசம் முடிச்சவங்க, என்னமோ யகுதி நசரானிய சிறுநீர் கழிஞ்சிட்டு கழுவாதவங்களோட விஞ்ஞான ஆராய்ச்சியை பார்த்துட்டு குர்ஆன் லைக்காம ஹதீஸ் லைக்காம என்றோம். 25 ரூபாய் ஒரு மிஸ்வா குச்சி பாக்கெட்ல வச்சு கொள்ளதுக்கு எங்களுக்கு இல்லையே. அப்ப எங்கட என்ன முஹப்பத் ரசூலுல்லாஹ்? லா யுமின் அஹதுக்கும் ஹத்தா யகுன் ஹவா தபன் லிமா ஜிஅது பி. நான் எதை கொண்டு வந்தேனோ அதே அவருடைய ஆசையாக ஆகும் வரைக்கும் நீங்கள் பரிபூர்ண முஸ்லிமாக ஆக மாட்டீர்கள். நாங்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எங்கள்கிட்ட எங்க சுன்னத்?
கண்ணியத்துக்குரிய கணவன்கள், எப்படி நிம்மதி வார, எப்படி சந்தோஷம் வார. நாங்க இந்த பெலஸ்தீன்ல அடிக்கிறான் அடிக்கிறான்னு கத்துறோம். அது மஊத் வாதா கொடுக்கப்பட்ட விஷயம். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, கியாமத் நாள் வரைக்கும் அந்த ஷாம் தேசத்துல யுத்தம் நடந்து கொண்டே இருக்கும். ஒன்று முடிய ஒன்று ஆரம்பமாகும், ஒன்று முடிய ஒன்று ஆரம்பமாகிக் கொண்டே இருக்கும். மஹதி அலைஹிஸ்ஸலாம் வரும் வரைக்கும். அவங்க தியாகிகள். அது ஒரு சைட். நாங்க அதை பார்த்துட்டு பேசுறோமே, நாங்க என்ன சுன்னத்தை ஹயாத்தாக்கினோம்? எத்தான் சொன்னேன், 5 ரூபாய் ஒரு மிஸ்வா குச்சிய பாக்கெட்ல போட்டுக்கொள்ள எங்களுக்கு ஈமான் இல்லை. கண்ணியத்துக்குரிய கனவான்களே, நாங்க எங்க ஈமான் இஸ்லாம் பேசுறோம்? எங்க அந்த இந்த போன ஏப்ரல் பிரச்சனை டைம்ல பார்த்தோம் தானே, யாரோ இந்த சீசன்ல யாரும் மூட வானம் இல்ல, முக்காவாசி பேர் கலட்டி விட்டுட்டாங்க எல்லாரும், தடபட தடபட எல்லாம் கழட்டி போட்டாங்க. விட்டு இருந்தா வேற வேற எல்லாம் கழட்டி போட்டிருப்பாங்க. ஏதோ எங்கதான் கலட்ட கிடைச்ச மாதிரி இருந்துச்சு, பார்த்தோமா இல்லையா? ஃபில்டர் பண்ணின மாதிரி கொஞ்சம் பொம்புளையில் தான் அந்த முகமூடிய பாதுகாத்தாங்க. இன்றை மட்டும் இருக்கிறாங்க. ஒன்று ஒன்று ஒரு ஆணையும் கொடுங்க கிடைக்காது. இதுதான் எங்கட ஈமான். எங்கட வீட்டுக்குள்ள கொடுத்த தாவத் இதுதான். யாரோ போற புறம் போக்குன்னு சொன்னதுக்கு பெரும் பெரும் கார்ட்டூன்களுடைய கொமராவின காலத்திலிருந்து மோ மூடின பொம்பளை கல்யாணம் முடிக்கிறதோட மோத்த மூடி பேரம் பேத்தி கண்டு வரைக்கும் மூடின பெண்கள் நோமலா இதுதான் கிடைச்சது கலட்டி போட்டு பைக்ல போனாங்களா இல்லையா? இந்த குடும்பத்தை வச்சு தஜ்ஜாலுடைய வருகைக்கு பின்னால் என்னத்தை சாதிக்கணும்? 75,000 பேர் முர்த்தத்தாவாங்களாம். நவுதுபில்லா. கண்ணியத்துக்குரிய கனவான்களே, எங்கட வீட்டுல உள்ள ஈமான் எங்க? வெட்கப்படுங்க, கண்ணீர் வடிக்கணும். தஜ்ஜால் வந்து யுத்தம் செய்யறது புறவைக்கு ஏன பொண்டாட்டி எவனோத்தம் செல்லத்துக்கு பருதாலாம் கழட்டி போட்டு ரோட்ல போறாங்க. நீங்க தஜ்ஜால் வந்த போற என்ன செய்யறதுக்கு? கொடை பிடிக்கலாம் பேர். யோசிங்க, எங்கட வீட்டுடைய ஈமானுடைய சூழல், இந்த சூழலை வச்சு நாங்க என்னத்தை செய்யணும்? அல்லாஹ் பாதுகாக்கணும்.